அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோ விஜயாலய சோழர் தஞ்சையை கைப்பற்றும் போது அங்கு ஆட்சி புரிந்தது யார்? எல்லாருக்கும் தெரிஞ்சது முத்தரையர் தான் அப்படிங்கிறது வரலாறு. ஆனால் அதே சோழருடைய இன்னொன்று ஒரு முக்கியமான ஒரு ஆதாரம் ஒன்று சிக்கியிருக்கு, சமீபத்தில் கிடைச்சிச்சு. அதில் விஜயாலய சோழர் பல்லவ மன்னரான கம்பவர்மனிடமிருந்து தஞ்சையை மீட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இது எப்படி? இது வரலாற்றில் ஒரு புதிய ஒரு சிக்கலான ஒரு செய்தி. அதை தான் இந்த வீடியோவில் டிகோட் பண்ண போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். பிற்கால சோழ பேரரசை நிறுவியவர் விஜயாலய சோழர். அந்த பெருமை அவருக்கு தான். பல நூற்றாண்டுகளாக சோழர்கள் சிற்றரசர்களாக அங்கங்கே இருந்தாங்க, சிதறி கிடந்தாங்க. மீண்டும் சோழ பேரரசை, அதாவது சோழர்கள் அப்படிங்கிறத ஒரு உருவாக்கியது விஜயாலய சோழர் தான். கிபி 850க்கு முன்பு பார்த்தீங்கன்னா உறையூரில் தான் சிற்றரசராக இருந்தார். சிறு வயதில் பழையாறையில் வளர்ந்தார். விஜயாலய சோழர் பல்லவருடைய மிக நெருக்கமாக நட்பு கொண்டிருந்தார். இதனால தான் கிபி 850ல் பல்லவர்களுக்கும் பாண்டியர்களுக்கும் நடக்கிற போரில் பல்லவர்களுக்கு ஆதரவாக விஜயாலய சோழர், அதாவது சோழர்கள் போர் புரிந்து வெற்றி பெற்றதால் பல்லவர்கள் வந்து தஞ்சையை பரிசாக அளித்ததாக சொல்லப்படுது. அந்த தஞ்சையில் அப்போது ஆட்சியில் இருந்தது முத்தரையர். இது வரைக்கும் எல்லாருக்கும் தெரிஞ்ச வரலாறு அதான், முத்தரையர் தான் அங்கே ஆட்சி புரிந்தாங்க அப்படிங்கிறது இது வரைக்கும் உள்ள வரலாறு. விஜயாலய சோழர் அவர் தஞ்சையை கைப்பற்றினார் அப்படிங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது அப்படின்னு பார்த்தா, திருச்சி மாவட்டம் வீரச்சோழபுரம் அங்கே கண்டெடுக்கப்பட்ட ஒரு வீரக்கல், அதாவது நடுகல். அந்த கல்லில் விஜயாலய சோழருடைய மூன்றாம் ஆட்சியில் பொறிக்கப்பட்ட அந்த கல்வெட்டு, அந்த நடுகல் கல்வெட்டு, அதில் தஞ்சை கொண்ட கோப்பரகேசரி அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த கல்வெட்டோட ஆண்டை பார்த்தீங்கன்னா கிபி 853ஆம் ஆண்டு திருச்சி அருகே கண்டுபிடிக்கப்பட்டது. இரண்டாவது ஆதாரம் திருவாலங்காட்டு செப்பேடு. இதில் விஜயாலய சோழர் தஞ்சையை கைப்பற்றியதாகவும், தஞ்சையை கைப்பற்றிய பிறகு நிசும்ப சூதனி அம்மனுக்கு ஒரு கோயில் கட்டி வழிபட்டதாக அந்த திருவாலங்காட்டு செப்பேடில் குறிப்பிடப்பட்டது. அது போக மற்ற இடங்களில் கிடைக்கிற கல்வெட்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா விஜயாலய சோழர் பற்றி, தஞ்சையை கைப்பற்றிய பற்றி நிறைய தகவல்கள் உள்ளது. இது முக்கியமான ஒரு 2 ஆதாரத்தை சொன்னேன். அடுத்து மற்ற இடங்கள் கிடைக்கிற கல்வெட்டில் பார்த்தீங்கன்னா தஞ்சை கோன், தஞ்சை நற்புகழான் இப்படிலாம் அவருக்கு பட்டம் சூட்டப்பட்டு பெருமைப்படுத்தப்பட்டுள்ளது. இவர் ஒற்றியூரான் பரகேசரி வர்மன், அது தன்னுடைய தந்தை, அவருடைய தந்தை பேர் ஒற்றியூரான் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். சரி, இப்போ நம்ம மேட்ரு வருவோம். விஜயாலய சோழர் 850ஆம் ஆண்டு பல்லவருடன் போர் புரிந்து வெற்றி பெற்ற பிறகு முத்தரையரிடமிருந்து தஞ்சையை கைப்பற்றினார் அப்படிங்கிறது தகவல். ஆனால் சோழருடைய இன்னொரு முக்கியமான ஆதாரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை அருகே உள்ள திரு இந்தலூர், அதாவது கழுக்காணி முட்டம் என்ற ஊர், இங்கே உள்ள ஒரு சிவன் கோயிலில் 2010ஆம் ஆண்டு கோயில் பணியின் போது ஒரு 10 அடி ஆழத்தில் ஒரு செப்பேடு கண்டுபிடிக்கப்பட்டது. இது வரைக்கும் தமிழ்நாட்டிலேயே, ஏன் தென்னிந்திய பகுதியிலேயே மிகப்பெரிய செப்பேடு, அதாவது 86 தொகுதிகளை கொண்டது. கழுக்காணி முட்டை செப்பேடுடைய ஃபுல் டீட்டெயில் வந்து தனியாக வீடியோ போட்டிருக்கேன், அங்கே போய் பாருங்கள். அந்த செப்பேடுல தான் விஜயாலய சோழன் கம்பவர்மனிடமிருந்து கைப்பற்றினார் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. ராஜாதிராஜனுடைய செப்பேடு தான் அந்த செப்பேடு, அதில் தான் அந்த மாதிரி குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்போ ஒரு குழப்பமாக இருக்குது. அப்போ இது வரைக்கும் நம்ம முத்தரையர் தான் கைப்பற்றினார், அப்போ முத்தரையர் தான் ஆட்சி புரிந்தாருன்னு நினச்சோம். ஆனால் கம்பவர்மன் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. சரி, என்ன குழப்பமாக இருக்குது அப்படின்னு சொல்லி தான் இது சம்மந்தமாக நம்ம வந்து ஒரு டிகோட் பண்ணுவோம். உறையூரில் சிற்றரசராக இருந்த விஜயாலய சோழர் எப்போ 850ஆம் ஆண்டு அந்த காலகட்டத்தில் அப்போ பல்லவ பேரரசு மன்னனாக இருந்தது கம்பவர்மன். கம்பவர்மன் கிபி 850 அதே சமமான அந்த நேரத்திலாம் ஆட்சி புரிஞ்சார். அப்போது தஞ்சையை ஆட்சி புரிந்தது முத்தரையர்கள் தான். விஜயாலய சோழன் திருச்சியில் உறையூர்கிட்ட இருக்கார். அப்போ இவருக்கு தஞ்சை மீது ஒரு கண், எப்படியாவது தஞ்சையை கைப்பற்றணும். முத்தரையர்கள் பார்த்தீங்கன்னா இவங்கள மாதிரி தான் சிற்றரசர்கள். அவங்க வந்து பாண்டியர்களையும் அனுசரித்து போவாங்க, பல்லவர்களையும் அனுசரித்து போவாங்க. அந்த வகையில் பல்லவர்கள் சொன்னால் கேட்பாங்கன்னு சொல்லி பல்லவர்கள் தான் இவருக்கு விஜயாலய சோழருக்கு நண்பராச்சே அப்படின்னு கம்பவர்மன்கிட்ட போய் முறையிடுறாரு. எனக்கு தஞ்சையை மீட்டு தருமாறு அப்படின்னு கேட்குறாரு. அதை கம்பவர்மன் வந்து முத்திரையர்கிட்ட பேசுகிறாங்க. ஆனால் முத்தரையர் வந்து அதுக்கு ஒத்துக்காம பாண்டியர்களோடு சேர்றாங்க. இப்போ தான் பல்லவர்களுக்கும் பாண்டியர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு போர் ஏற்படுது. அப்போதுதான் விஜயாலய சோழர் பல்லவர்களுக்கு ஆதரவாக போகிறார், முத்தரையர்கள் பாண்டியர்களுக்கு ஆதரவாக போர் நடக்குது. அந்த போரில் தான் மாபெரும் வெற்றி பெறுறாங்க பல்லவர்கள். இந்த வெற்றியின் நினைவு பரிசாக கம்பவர்மன் தஞ்சையை விஜயாலய சோழருக்கு பரிசாக கொடுக்கிறார். இதுதான் அதை தான் அந்த செப்பேடில் கொஞ்சம் மாற்றி எழுதிட்டாங்க. அதுதான் இது வரைக்கும் நம்ம தெரிஞ்ச தகவலை தான். ஏன்னா முத்தரையர்கள் தான் ஆட்சி புரிஞ்சிருக்காங்க, அதுக்கு பல கல்வெட்டுகள் ஆதாரம் இருக்குது. அப்படி இருக்கும்போது கம்பவர்மன் வந்து கைப்பற்றினதான் என்ற அர்த்தம் என்னன்னா, இப்போ இதை நான் சொன்னது தான். கம்பவர்மனுடன் சேர்ந்து பாண்டியர்கள் போர் புரிஞ்சாங்க, அந்த போரில் வெற்றி பெற்றதால அப்போ முத்தரையர்கள் தோத்துட்டாங்க. அப்படிங்கும்போது தஞ்சையை மீட்டு விஜயாலய சோழருக்கு பரிசாக கொடுக்கிறார் கம்பவர்மன். இதை தான் வந்து ராசராஜன் அவருடைய செப்பேட்டில், அதாவது கழுக்காணி முட்டை செப்பேட்டில் கொஞ்சம் மாற்றி எழுதுன மாதிரி இருக்குது, அவ்வளோதான். மாற்றி ஆட்சி, அதாவது மாற்றி எழுதியிருக்கலாம், அவ்வளோதான். இதுதான் உண்மை. அதாவது தஞ்சையை கைப்பற்றும் போது அங்கே ஆட்சி புரிந்தது முத்தரையர்களே. கம்பவர்மன் போரில் வெற்றி பெற்றதால் அந்த தஞ்சையை மீட்டு கொடுத்தார், பரிசாக கொடுத்தார் விஜயாலய சோழர்களுக்கு, அவ்வளோதான். சரி, இந்த வீடியோ எப்படி இருந்தால் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ லைக் கொடுத்துருங்க, ஃப்ரெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி.